Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பாருங்கள், ஒரே ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிரை வச்சு அருமையான ஒரு ஸ்வீட் ரெசிபி சட்டுன்னு செஞ்சிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்பிளே கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் ஒரு கப் அளவுக்கு முழு பச்சை பயிர், பாசிப்பயிர்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை எடுத்துக்கலாங்க. பாசிப்பயிர் எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு நல்லா வளர்த்திருங்க, ஈரம் இல்லாமல் எடுத்துக்கோங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா வறுத்து விட்டுருங்க. பாசிப்பயிர் வந்து வறுக்கும் போதே லேசாக மணம் வரும், அந்த அளவுக்கு நம்ம வறுத்தரலாம். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும், அதுதான் நம்மளுக்கு சரியான பக்குவம். இப்போ நம்ம சேர்த்த பச்சை பயிர் எல்லாமே நல்லா வறுவிட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டத்தில் நல்லா ஆற விட்டுருவோம். ஆற விட்டுட்டு இந்த அளவுக்கு பவுடரை எடுத்துகிட்டு வந்துடலாம். அதாவது நம்ம உப்புமா ரவைக்கு அடுத்த ஸ்டேஜ் அந்த அளவுக்கு பவுடரை எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ சலிச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நான் அடுப்பை பற்ற வைக்கவே இல்லை. நம்ம எந்த கடாயில் வந்து ஸ்வீட் பண்ணுறோமோ அந்த கடாயை எடுத்துகிட்டு அதுலேயே டைரெக்டாக சலிச்சிடலாம். இப்போ சலிச்சாச்சு. இப்போ இது கூட வந்து 2 கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால், நீங்கள் பச்சை பால் கூட சேர்த்துக்கலாம். காய்ச்சி ஆற வச்ச பால் தான் நான் சேர்த்துருக்கிறேன். சேர்த்து கட்டி இல்லாமல் இது போல் ஒரு ஸ்டிக்கு வச்சு நல்லா கலந்துருங்க. கட்டி இல்லாமல் கரைச்ச பிறகு இதுக்கு 1 கப் அளவுக்கு சர்க்கரை, கொஞ்சமாக ஃபுட் கலர். நீங்கள் சர்க்கரைக்கு பொதுவாக நாட்டு சர்க்கரை, வெல்லம், கருப்பட்டி எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்துட்டு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த கலவையை அப்படியே அடுப்பில் வச்சு நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு கப் பச்சை பயிருக்கு ஒரு கப் சர்க்கரை சரியாக இருக்கும். பத்தலை அப்படின்னா நீங்கள் 1.5 கப் கூட எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா கலந்து விட்டால் இது போல் கெட்டியான பதம் வரும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு நல்லா பாத்திரத்தில் வந்து ஒட்டாத அளவுக்கு நம்ம கலந்து விட்டுருவோம். பாருங்கள், எடுத்து இப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு விழுகணும், அதுதான் வந்து நம்மளுக்கு சரியான பதம். காட்டுறேன் பாருங்கள், இது போல் விழுந்துச்சுன்னா பருப்பி நம்மளுக்கு ரெடின்னு அர்த்தம். இப்போ ஒரு தட்டில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச மிக்ஸை இதில் அப்ளை பண்ணிடலாம். இதுக்கு மேலே விருப்பப்பட்ட நட்ஸு, முந்திரி, பாதாம், பிஸ்தா எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. நல்லா சேர்த்துட்டு நீங்கள் அதை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. கொஞ்சம் இளஞ்சூடாக இருக்கும்போதே ஒரு 10 நிமிஷம் கழிச்சிட்டு பீசஸ் போட்டு விட்டுறலாம். ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆறுனா போதும். நம்மளுக்கு விருப்பப்பட்ட சேஃப், டைமண்ட் ஷேஃபோ அல்லது சின்ன சின்ன சதுர ஷேப்லேயோ எது வேணுமோ அது போல் நம்ம டிசைன் போட்டு விட்டுறலாம். அவ்வளோதாங்க, நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஒரு பீஸ் எடுத்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். சூப்பரான பச்சை பயிறு வச்சு ஈஸியாக ரொம்ப சுலபமாக பர்ஃபி வந்து எப்படி செய்கிறதுங்க இந்த வீடியோவில் பார்த்தோம். பர்ஃபி பாருங்கள், வாயில் வச்சதுமே நல்லா கரையிற பக்குவத்தில் ஸ்டேஜில் தான் இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள்.